வணக்கம் TVK army. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் லியோ அவர்கள். வணக்கம் சார். கரூரில் நடந்த விபத்து 41 பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது குறித்தான மிகப்பெரிய அளவிலான சர்ச்சை போயிட்டு இருக்கு. விஜய் மீது குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல ஆளும் அரசு தரப்பு மீதும் காவல்துறை மீதும் வந்து குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு ஒரு நபர் விசாரணை அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்புலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எஃப்ஐஆர் வந்து வெளியாயிருக்கு. அதில் வந்து விஜய் அவர்கள் வந்து லேட்டாக வந்தது தான் காரணம்னு சொல்றாங்க. என்ன நடந்தது, அங்கே நடந்த காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, அதுக்கு வந்து பல்வேறு தரப்பினர் வந்து பல்வேறு காரணங்கள சொல்றாங்க. ஆனா கூட்டத்துல கலந்துக்கிட்டவங்க, இல்ல அதால வந்து பாதிக்கப்பட்டவர்கள் சொல்ற ரீசன் தான் வந்து உண்மையான ரீசனா இருக்கும். இப்போ வந்து நிறைய கட்சியோட ஐடி விங்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து இதுக்கு விஜய் தான் காரணம், தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து அந்த சம்பவம் நடந்த இரவுலேருந்து இதையே தான் பேசிட்டு வராங்க. ஸோ தற்பொழுது வந்து முதல்வர் வந்து பேசினார், யாரும் இந்த சம்பவத்தை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது தொடர்பாக எஃப்ஐஆரும் வெளியே வந்திருக்கு. அந்த எஃப்ஐஆர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து தாமதமாக வந்தது தான் வந்து இது நடக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஒருவேளை விஜய் அவர்கள் தாமதமாக வந்து அவர்கள் கேட்ட இடத்த அரசாங்கம் கொடுத்துருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காது. அதை வந்து அவங்க சொல்ல தவறிட்டாங்க. இந்த இடம் வந்து அந்த இடம் தான் வந்து ஏழுசாமிபுரம் அந்த அந்த ரோடு தான் வந்து இங்கே சர்ச்சையானதே தவிர மற்றபடி வந்து விஜய் லேட்டாக வந்ததால் தான் இது நடந்தது அப்படின்னு சொல்றது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியாக இருக்கட்டும், அதே போல் மதுரை மாநாடாக இருக்கட்டும், திருச்சி, அரியலூர், திருவாரூர் மற்றும் nagapattinam, நாமக்கல் வரைக்குமே வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் எங்கேயுமே நிகழல. அப்போது கரூரில் மட்டும் நிகழுதுன்னா அதை நம்ம விஜய் அவர்களையோ அந்த காலதாமத்தையோ எப்படி குறை சொல்ல முடியும்?
இல்லை, காவல்துறை தரப்புலேருந்து சொல்கிற விஷயம் என்னன்னா, விஜய் அவர்கள் தவெக கட்சி கேட்டதை வந்து இதோட மிக குறுகலான ஒரு சாலை, உழவர் சந்தைங்கிறது அந்த இடத்துல பெரிய கூட்டம் இருக்க முடியாது. ஆனால் இங்கே வந்து
இல்லை, உழவர் சந்தைக்கு தாண்டி வந்து அவங்க இன்னொரு இடம் கேட்டாங்க. ரவுண்டானா லைட் ஹவுஸ் பக்கத்தில் இருக்கிற கரூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற இந்த ரவுண்டானா கேட்டாங்க. அந்த இடம் வந்து ஒரு முக்கியமான இடம், மக்கள் கூடுற இடம். அதே போல் அந்த இடத்த வந்து கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்கும். அந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன். எனக்கு லைக் நான் திருப்பூர் போகிறதுக்காக காரை நிறுத்தி நான் பார்த்துருக்கேன். அந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்பேசியஸான இடம், காற்றோட்டமாக இருக்கும். இப்போ வேலுசாமிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து கட்டிடங்கள், கடை வீதி போல் அது கட்டிடங்கள் இருக்குது, அடைச்சிருக்கு, காற்றோட்டம் இல்லை. ஒருவேளை இப்போது மெரினா புரட்சி நடந்தது, அப்போ வந்து அவ்வளோ மக்கள் கூடுனாங்க, ஓகேங்களா? அப்படி கூடும்பொழுது அங்கே ஏன் இந்த மாதிரியான பிரச்சனை வரலன்னா, காற்றோட்டமாக இருக்குது, பக்கத்தில் கடல் இருக்குது, ஸ்பேசியஸாக இருக்குது, அதனால் அந்த பிரச்சனை வரல. இங்கே ஏன் வந்ததுன்னா, இது ரொம்ப வந்து காம்பேக்டான இடம், ரொம்ப குறுகலான இடம், நிறைய.
இல்லை, இவங்க கேட்டதை விட அதிகமான மக்கள் வந்துட்டாங்கன்னு சொன்னதை விட அதிகமான மக்கள் வந்துட்டாங்க. 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொன்னதுனால தான் 500 காவலர்கள் வந்து பாதுகாப்பு கொடுத்தோம்னு சொல்கிறாங்க. அதை விட வந்து அதிகமாக வந்துட்டாங்க, 20,000 25,000 சொல்கிறாங்கும் போது
சரி, இதுக்கு முன்னாடி வந்து திருச்சிலையும் வந்து அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, அரியலூர்லையும் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க, திருவாரூர்லையும் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க, நாகப்பட்டினத்துலையும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வந்து 2-3 லட்சம் பேர் வந்தாங்க. அதுக்காக அவர்கள் கொடுக்கப்பட்ட போலீஸாரோட எண்ணிக்கை என்ன?
அங்கே போலீஸை நீங்கள் திருச்சியில் போலீஸாவே பார்க்க முடியாது, எங்கேயாவது ஒருத்தவங்க நின்றுந்தாங்க. அப்போ திருச்சியில் வந்து இவர்கள் கொடுக்கப்பட்ட போலீஸாரோட எண்ணிக்கை எவ்வளோ? அதுவும் 500 ரூபா தான் இருக்கும். சும்மா பேருக்கென்ற போலீஸ் கொடுத்துருப்பாங்க. திருவாரூர்லேயும் அப்படி தான் போலீஸை கொடுத்துருப்பாங்க, நாமக்கல்லையும் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இவர்கள் வந்து வேண்டுமென்றே விஜய் அவர்கள் மீது தமிழக வெற்றி கழகம் கூட இல்லை, விஜய் அந்த அந்த இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜை வந்து உடைக்க பார்க்குறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து இவங்க வந்து 10,000 பேர் கொடுத்தாங்க. சரி, 10,000 பேர் கொடுத்தாங்க, உளவுத்துறைக்கு தெரியாதா? இல்லை காவல் அதிகாரிக்கு தெரியாதா? நாமக்கல்லே அத்தனை அத்தனை பேர் வந்தாங்க, கரூரில் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த காவல் அதிகாரிக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியாதா? சரி, தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து அனுபவம் இல்லாதவர்கள், தலைவர்கள் எல்லாமே அப்படிதான். ஸோ ஒரு காவல்துறை அதிகாரிகள் இவங்க தான் வந்து வழிகாட்டிருக்கணும். தம்பி அந்த இடம் பத்தாது, நீங்கள் கேட்குற இடம் உழவர் சந்தையும் பத்தாது, வேலுசாமிபுரமும் பத்தாது, இந்த இடம் கொஞ்சம் ஸ்பேசிஸாக இருக்கும், இதை யூஸ் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பில் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கணும்.
இல்லை, அரசியல் காரணம்னு சொல்கிறாங்களே, விஜய் அவர்கள் வந்து தாமதமாக வர்றதுக்கான காரணம் வந்து அவருடைய அரசியல் பாப்புலாரிட்டியை காமிக்கிறதுக்காக, அப்போ தான் மக்கள் கூட்டம் வரும்னு சொல்கிறாங்களே. இந்த குற்றச்சாட்டை காவல்துறை எஃப்ஐஆர்லேயே பதிவு பண்ணுறாங்க. எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க, இல்லை ஆளும் கட்சி சொல்லுதுன்னா கூட பரவாயில்ல, எஃப்ஐஆர்லேயே இதை வைக்க வேண்டிய காரணம் என்னென்னு?
இல்லை, சரி, விஜய் வந்து ப்ளேம் பண்ணுறாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த மாநாட்டுகளையும் பார்க்கணும். அதுவும் வந்து கரெக்டான நேரத்துலலாம் வந்து ஆரம்பிக்கல. ஆக்சுவலாக ஒரு இடத்த கூட்டம் கூடுதுன்னா எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை அந்த அந்த கூட்டத்தை வந்து சீக்கிரமாக முடிக்க முடியுமோ டக்குன்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ திருச்சிலையும் அரியலூர்லையும் வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிக்கலாம் தான் அவர் நினச்சார். ஆனால் முடியல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கு என்னென்னா கூட்டம், மக்களோட கூட்டம், அது எதுவுமே பண்ண முடியாது. இப்போ உங்கள் நாமக்கல்லையும் அதான், நாமக்கல்லேருந்து இங்கே வர்றதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு நாமக்கல்லேருந்து கரூர் வரைக்கும் 1 hour தான் ஆகும். அவரால் 1 ஹவரில் அங்கேருந்து ஏன் அங்கே வர முடியலன்னா கூட்டம் அந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ கூட்டத்தால் தான் வர முடியல. அதுக்கு வந்து அவரை வந்து ப்ளேம் பண்ணுறது வந்து எந்த அளவுக்கு ஏற்புடையது எனக்கு தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும்.
இல்லை, அந்த கூட்ட நெரிசல் வந்ததுக்கான காரணம் வந்து அந்த அலைமோதலுக்கான காரணம் வந்து செருப்பு எறிஞ்சாங்க, பாட்டில் எறிஞ்சாங்கன்ட்டு கட்சியினர் வந்து சொன்னாலும் கூட காவல்துறை தரப்புலேருந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, வீடியோ காட்சிகள்லாம் இருக்குது. சரி, நான் கல் எறிஞ்சதை நான் வந்து வீடியோவில் பார்க்கல. ஆனால் செருப்பு எறிஞ்சாங்க. செருப்பு எறிஞ்சதை வந்து நான் வீடியோவில் பார்த்தேன். செருப்பு எரியப்பட்டது. அங்கே இருக்கிற ஒரு செக்யூரிட்டி கார்டெலாம் வந்து அதை தடுத்தாங்க. தடுக்க போய் முன்னாடி நின்னாங்க. ஸோ இதில் வந்து இது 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 யார் சொன்னா உங்களுக்கு?
இல்லை, காவல்துறை தரப்புலேருந்து அவங்க பதில் கொடுக்கும்போது செருப்பெல்லாம் கல்லெல்லாம் வீசலை அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, வீடியோ இருக்குல்ல, உங்கள் வீடியோ காவல்துறையினர் முதல்ல பார்க்கணும். அந்த மாதிரி கல் எறிஞ்சாங்களா இல்லையா, செருப்பு எறிஞ்சாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பேசணும். இல்லை பர்சனல் விஜயோட பர்சனல் செக்யூரிட்டி கார்டு இருக்கு, அவங்கள்ட்ட போய் விசாரணை நடத்தினாங்களா, கேட்டாங்களா? அப்படி கேட்காத பட்சத்தில் வந்து அவங்க சொல்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு.
அதே மாதிரி பவர் கட் அப்படிங்கிற விஷயத்த வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, தவெகவினர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து ஜென்ரேட்டரோட லைட்டு தான் ஆஃப் ஆனிச்சு, ஜென்ரேட்டர் உள்ளே போனதுனால லைட் ஆஃப் ஆனிச்சே தவிர கரண்ட் எல்லா இடத்துலையுமே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மின் வாரியத்துலேருந்தே பதில் அப்படி தான் வந்திருக்கு.
இல்லை, முன்ன அவங்க சொல்கிறது உண்மைதான். ஆக்சுவலாக வந்து கரண்ட் வந்து அந்த இடத்துல ஆஃப் ஆகலை, நடுவில் வந்து கட்டிருப்பாங்களே லைட்டு, அந்த லைட்டு வந்து ஜென்ரேட்டரில் இயங்கி கொண்டிருந்தது. அதுதான் வந்து விஜய் அவர்கள் பேசுகிறப்ப டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னென்னா, விஜய் அவர்கள் வந்தார், கூட்டம் வந்து ரொம்ப இருந்தது. அவர் வந்து அந்த 10 ரூபா பாலாஜி பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்லிட்டு பாடினார்ல, அப்படி பாடும்பொழுது ஒரு ரசிகர்கள் கூட்டம் வந்து ரொம்ப எழுச்சியாக வந்து என்ன பண்ணாங்க, கத்துனாங்க. அந்த டைம் தான் வந்து போலீஸ் தடியடி நடத்தினாங்க. அப்படி போலீஸ் தடியடி நடத்தும் போது அந்த இடத்துல தான் வந்து லைட் ஆஃப் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒருத்தர் அங்கே இருந்த ஸ்பாட்ல இருந்த ஒருத்தர் வந்து சொல்லிருக்காரு. ஏன்னா ஸ்பாட்ல இருக்கிறவங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் தடியடி நடத்தினாங்க, அதே போல் வந்து லைட் ஆஃப் பண்ணாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க.
இல்லை, தடியடி நடத்துனது அப்படின்னு சொல்லும்போது வந்து விஜய் அவர்கள் வரும்போதும் போகும்போதும் அந்த வாகனம் போகிறதுக்காக தான் தடியடி நடத்துனாங்க அப்படின்ட்டு தான் ஆளும் தரப்புல இருந்து சொல்லப்படுது. அந்த
ஆக்சுவலாக இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து உண்மை. விஜய் போகிறத விட தடியடி நடத்திருக்கலாம். பட் அவ்வளோ கூட்டத்தில் தடியடி நடக்கும்போது இப்போ ஒரு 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 வாகனம் ஒரு வாகனம் நிற்கிறதுக்கே எப்படினாலும் ஒரு 100 150 பேர் போகிற மாதிரி தான் அந்த வாகனம் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
அந்த வாகனம் நிற்கிற இடத்துல ஒரு 100 150 பேர் நிற்கலாம். ஸோ அந்த வாகனம் போகுதுன்னா மற்றவன் எங்கே நிற்பான்? இப்போ நீங்கள் தடியடி நடக்கும்போது அவன் சதறி போவான். சதறி போகும்போது முன்னாடி இருக்கணும் வந்து தள்ளி விட்டு தான் போவான். ஸோ இதை வந்து லைக் முன்னாடியே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, காவல்துறை வந்து இது ஒழுங்குபடுத்திருக்கணும். விஜய் வரதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸை வந்து அதிகமாக பண்ணி கொஞ்சம் ஒழுங்குபடுத்திருக்கணும். அப்படின்னா வேறு இடத்த கொடுத்துருக்கணும் அப்படின்னு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் வந்து கூட்டத்தையும் சேர்த்துட்டு வண்டிக்கும் வழி ஒன்றும் தடியடியும் நடத்திங்கன்னா வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து நடக்க தான் செய்யும்.
தொடர்ந்து குற்றச்சாட்டு வந்து ஆம்புலன்ஸ் உள்ள வருது, ஆம்புலன்ஸ் உள்ள வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக edappadi palanisamy அவர்களாக இருக்கட்டும், விஜய் அவர்களுடைய மீட்டிங்லேயே வந்து இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வருதுன்னு சொல்கிறாங்க. இங்கேயும் ஆம்புலன்ஸ் வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து மக்களை காப்பாற்றுறதுக்காக, அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை வந்து கொண்டு போகிறதுக்காக தான் ஆம்புலன்ஸ் வந்துச்சு அப்படின்ட்டு ஆளும் தரப்புலேருந்து சொல்கிறாங்களே.
இல்லை, ஆக்சுவலாக வேறு எந்த அந்த தேர்தல் பரப்புரையிலும் நடக்காத விஷயம் வந்து கரூரில் நடந்தது. கரூரில் என்ன நடந்ததுன்னா, சம்மந்தமே இல்லாமல் விஜய் பேசுறதுக்கு முன்னாடியே 2 ஆம்புலன்ஸ் போச்சு. அதன் பிறகு 2 ஆம்புலன்ஸ் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, எதுக்கு ஆம்புலன்ஸ் வருது, ஏன் நான் நிறைய பேர் என்ன சொன்னாங்க பேசும்போது, அந்த ஆம்புலன்ஸில் யாருமே இல்லை, அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் அதில் இருந்தவங்களே, அதில் பங்கேற்றவர்களே வந்து அப்படி தான் சொன்னாங்க. ஸோ ஆம்புலன்ஸ் யாரும் இல்லை, வெறும் ஆம்புலன்ஸாக போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்போ தான் நம்மளுக்கு நினைக்க தோணுது, நாமக்கல்ல நடக்கலை, திருச்சி, அரியலூர், nagapattinam வேறு எங்கேயுமே நடக்கலை, இங்கே மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து கிளம்பிய பிறகு தான் இந்த வீடியோக்கள் இந்த மாதிரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க, பலியானாராங்க அப்படிங்கிற மாதிரியான போயிட்டுருக்கு. அதே போல் செந்தில் பாலாஜி அவர்கள் போனதையும் அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் போனதையும் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. இப்போ பாதிக்கப்படும் போது மருத்துவமனைக்கு வர்றதுங்கிறது அரசு தானே கேள்வி கேட்பாங்க, கடைசியில் வந்து அரசு தான் கேள்வி கேட்பாங்க. அதனால தான் முதலமைச்சரும் வராரு அப்படின்ட்டு ஆளும் தரப்புலன்னு சொல்கிறாங்க. இப்போ அங்கே போகவே கூடாது அப்படிங்கிறது இல்லை, அது போனது வந்து ஒரு காரணம் சதின்னு சொல்கிறதுலாம் எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்லை, நீங்கள் போகிறதா இருந்தால் இப்போ சென்னையில் வந்து அந்த ஏர்ஃபோர்ஸ் ஒன்று நடந்தது, 5 பேர் வந்து இறந்தார்கள். இறக்கும்போது அன்பில் மகேஷ் போய் அங்கே ஏன் அழுகல? அது யார் தலைமையில் நடந்தது? முதல்வர் தலைமையில் நடந்தது. மாநில அரசு மத்திய அரசு பொறுப்பு. அது சென்னையில் நடந்ததால் வந்து சட்டம் ஒழுங்குக்கு யார் பொறுப்புனா முதல்வர் தான் பொறுப்பு. அவர் தான் வந்து காவல்துறையோட அமைச்சர் எல்லாமே. அப்போ அன்பில் மகேஷ் போய் எதுக்கு அங்கே போய் அழல அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி எழுதுல. எத்தனை அமைச்சர்கள் போய் அங்கே பாதிக்கப்பட்டவங்களோட வீடை பார்த்தாங்க? இங்கே வந்து தெரியுது இத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் கூட யாருன்னே நமக்கு தெரியாது.
இல்லை, இப்போ முதலமைச்சர் அவர்கள் போனதையும் ஏன் விமர்சனம் வைக்கிறீங்கன்னு கேட்குறேன். முதலமைச்சர் அவர்கள் போகணும்.
ஏன் முதலமைச்சர் ஏன் சரி சென்னையில் நடந்து போக முடியல, சரி கள்ளச்சாராயம் மரத்துக்கா, சரி இப்போ கரூரில் நடந்தது வந்து ஒரு விபத்து, ஓகேங்களா? அந்த விபத்துக்கு வந்து எல்லாமே காரணம். நான் வந்து இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். எல்லாமே காரணம். ரசிகர்கள்லேருந்து, ஆளும் கட்சியிலேருந்து, காவல்துறை, உளவுத்துறை, தவெக கூட காரணம்னு வச்சுங்களேன். தவெக கூட காரணம்னு வச்சுங்களேன் ஒரு வாதத்துக்கு, ஓகேங்களா? ஆனால் நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணம் நடந்தது தெரியுங்களா?
ஆமாம்.
அது வந்து விபத்து இல்லை, அது திட்டமிட்டு விற்கிறாங்க. யார் விற்கிறாங்கன்னா, அங்கே இருக்கிற ஆளுங்கட்சி கட்சிக்காரர்களுக்கு லஞ்சம் கொடுத்துட்டு, அதை கேள்வி கேட்குற போலீஸாருக்கும் லஞ்சம் கொடுத்துட்டு கண்ணுக்குட்டின்றவர் விற்கிறார், ஓகேவா? விற்கும் அது தடை செய்யப்பட்ட ஒரு மதுபானம். அப்படி விற்கும் பொழுது அதை குடிச்சிட்டு வந்து 67 பேர் சாவறாங்க. அதுக்கு யார் பொறுப்பு?
இல்லை, இதே கேள்வியை வந்து
இல்லை இல்லை இல்லை, எனக்கு சொல்லிடுறேன். முதல்வர் பொறுப்பு, ஓகேவா? முதல்வர் அதை ஏன் போய் பார்க்கல? அமைச்சர் ஏன் போய் பார்க்கல?
இல்லை, udhayanidhi stalin அவர்கள் போயிருந்தாங்க. துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய udhayanidhi அவர்கள் போயிருந்தாங்க.
udhayanidhi போனா ஏன் ஸ்டாலின் அவர்கள் போல அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏன் வேலு ஏன் போல? பொன்முடி ஏன் போல? பக்கத்து பக்கத்து மாவட்ட அமைச்சர்கள் அவங்களே ஏன் போலன்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை, இன்றைக்கு இது குறித்தாக thirumavalavan அவர்கள்ட்ட கேட்கும்போது எப்போ நேரம் இருக்கோ, எப்போ வந்து நிகழ்ச்சிகள் இல்லவோ அந்த நேரங்களில் தான் போவாங்க அப்படின்ட்டு thirumavalavan அவர்கள் சொல்கிறாங்க.
ம். ம்.
இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ இருக்கக்கூடிய தலைவர்களை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தான் தலைவர்கள் பார்க்க முடியுது.
இல்லை இல்லை, நீங்கள் வந்து edappadi palanisamy அவர்கள் வந்து திமுக ஆளும் அரசு தான் காரணம், காவல்துறை தான் காரணம்னு சொல்லிட்டு சொன்னார். annamalai அவர்களும் சொன்னார் அந்த மாதிரி தானே. seeman அவர்களும் சொன்னார், பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா விஜய் அவங்களாம் விஜயை பிளேம் பண்ணல, அவங்களாம் விஜய் வந்து பார்த்து நடந்துக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள், ஆளும் கட்சியை சேர்ந்த அந்த பத்திரிகையாளர்கள் இவங்க தான் தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, விஜய் தான் காரணம், இது வந்து கொள்கை இல்லா கூட்டம். இப்போ கொள்கை இல்லா கூட்டம்னா லைக் இவங்க வந்து ஏர் ஷோவில் யாரெல்லாம் இறந்தாங்க அவங்களாம் கொள்கை இல்லாத கூட்டமா? அவங்களாம் எந்த கட்சிக்காரங்க? சரி, இப்போ அவங்க இறந்தவங்க வந்து எல்லாமே tvk காரங்களாம் இல்லை, விஜய் அவர்கள் வராரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தவங்க. இப்போ இதை வந்து இவங்க கொள்கையில்லா கூட்டம் அப்படின்னு சொல்றதை வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியாது.
இல்லை, குழந்தைகள் பெண்கள்லாம் வந்து இறக்கும்போது அது வந்து மக்கள் மத்தியில் பெரிய அளவிலான ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துதில்லை. கட்சியிலேருந்து நீங்கள் அறிக்கை கொடுத்தாலும் கூட அங்கே வரும்போது ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறதுல ஆளும் அரசு தரப்பு, அதே மாதிரி அரசு தரப்பு கேட்கறத தாண்டி கட்சியும் கேட்குறாங்கல்ல.
இந்த விபத்து நடந்ததால் வந்து அப்படி சொல்றாங்க காவல்துறை, எனக்கு தெரியல. விபத்து நடந்தால் சொல்றாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி தான் நேரம் தவறி வந்திருக்காரு விஜய். அப்பயும் அவங்க எஃப்ஐஆர் போட்டுருக்கணும்ல, விஜய் வந்து நேரம் தவறி வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கணும். இறப்பு நடந்ததால் வந்து கட்சிக்காரர்களையும் விஜய் வந்து குற்றம் சாட்டுறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ மக்கள் மத்தியில் வந்து ஒரு வெறுப்பு, இந்த மாதிரி கூட்டம்லாம் தேவையில்லை, ஏன் இப்படி நடத்துறாரு விஜய் அவர்களோட அரசியலுக்காக ஏன் இப்படி நடத்திக்கிட்டு இருக்காரு, அதனால உயிரெல்லாம் பாதிப்படையுது அப்படிங்கிற மாதிரியான பார்வையில் இருக்காங்களா, அல்லது வேறு ஒரு சம்பவம் தான் இது இருக்கு அப்படின்ட்டு மக்கள் பார்வையில் எப்படி இருக்கு?
ம்.
எல்லா மக்களும் இப்போ 2 நாட்களாக பார்க்கும்போது.
இல்லை, அன்னைக்கு செப்டம்பர் 27 அந்த இரவு வந்து அப்படிதான் வந்து dmk ஐடி கொண்டு போனாங்க. எனக்கு சில பேர் பேசுனாங்க. பேசும்பொழுது அதுக்கு முன்னாடி வரைக்கும் dmk IT வந்து விஜய் அவர்களையோ இல்லை தமிழக வெற்றி கழகத்தையோ பெருசாக விமர்சனம் செய்யலை.
ஆனால் அந்த இரவு வந்து திமுக அந்த தலைமை ஐடி விங்லேருந்து எல்லா மாவட்ட ஐடி விங்கும் ஒரு கால் போயிருக்கு. அந்த காலில் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு காரணம் விஜய் தான். ஸோ வந்து அடிக்க ஆரம்பிங்க நீங்கள், சமூக வலைதளங்களில் வந்து விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் எதிராக எழுதுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போனதாகவும், இப்போ ரீசெண்டாக வந்து சிஎம் பேசியிருக்காருல, இதை பற்றி இனிமேல் யாருமே பேசக்கூடாது.
ஆமா, வதந்திகள் பரப்பானான்னு அவர் தானே சொல்றாரு.
அது ஏன் அது சொல்கிறாங்கன்னா, அது வந்து திமுகவுக்கு எதிராக மாறுது. இப்போ மக்கள் எந்த மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா, நீங்கள் வந்து இடம் வந்து ஒழுங்காக கொடுக்கல, போலீஸ் பாதுகாப்பு சரியாக கொடுக்கல, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வரும்பொழுது அதை வந்து திமுகவுக்கு வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல.
ஓகே.
இந்த திமுக ஈஓ செக்ஷன் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ இந்த விஷயம் நம்ம நோக்கி வருது, ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னா சிஎம்முக்கு தான் ஒரு ஆடு. ஸோ சிஎம் உட்கார வச்சு நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச விட்டு, ஸோ அதை தான் சொல்கிறார் சிஎம், பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, இப்ப கட்சிகள் எல்லாம் வந்து விஜயை நோக்கி திரும்புவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்களா?
இல்லை, கட்சிகளை தாண்டி வந்து மக்கள் அனைவரும் என்ன நினச்சாங்க, ஸோ இந்த கூட்டத்தெல்லாம் நம்ம கலைக்கணும், அதுக்கு வந்து மக்கள் மத்தியிலேருந்து ஒரு எதிர்ப்பு குரல் வரணும், மக்கள் வந்து விஜயை வெறுக்கணும், தமிழக வெற்றி கழகத்தை வெறுக்கணும், அந்த கூட்டம் இனிமேல் கூடவே கூடாது, இந்த மாதிரி வந்து இனிமேல் தேர்தல் பரப்புரையே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க தொடக்கத்தில் அது அப்படிதான் போச்சு, அப்படியே திமுக நினைக்கிற மாதிரி போச்சு. ஒரு கட்டத்தில் அது வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஓகே.
டோட்டலாக எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா, ஒரு அங்கே இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினர், அந்த தொண்டர்கள், ஸோ அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இது வந்து திமுகவோட சதி, நாங்கள் களத்தில் இருந்தோம், எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு இடம் சரியாக கொடுக்கல, போலீஸாரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேச உடனே இப்போ தமிழக திமுகவுக்கு வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல.
ஓகே.
ஏன்னா மக்களோட மனநிலை வந்து திமுகவுக்கு எதிராக மாறிச்சு. சரி, நம்ம ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு சாதகமாக ஆகுதுன்னு சொல்லிட்டு பண்ணும்பொழுது அது நம்மளுக்கு எதிராக மாறிச்சுன்னா நம்ம என்ன பேச முடியும்? ஸோ அந்த மாதிரியான நிலைமையில வந்து திமுக IT wing இருக்குது.
ஓகே.
இப்போ வந்து இது குறித்து திமுக IT wing வந்து யாருமே பேசக்கூடாது, ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால தான் வந்து சமூக வலைதளங்கள்ல அமைதியாக இருக்கிறாங்க எல்லாம்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து nagapattinam த்தை பேசும்போது ஏன் குறுகிய இடத்தை கொடுக்குறீங்க, உங்களோட எண்ணம் தான் என்ன அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆனால் விஜய் அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கு. அவங்க வந்து கட்சியினர் வந்து தமிழ்நாடு அளவுல இங்க கூட்டத்தை கூட்டிட்டா போதும், தேர்தல் பண்ணிடலாம், வெற்றி பெற்றலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய லோக்கல் பாலிடிக்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியல. இப்போ வந்து நாமக்கல்ல நடக்காத விஷயம் வந்து கரூர்ல நடக்குது, அப்போ இன்னொரு இடத்துல நடக்கும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான அந்த அரசியலை வந்து இன்னும் அவங்க கையில் எடுக்கல அப்படிங்கிற விமர்சனங்களை வைக்கிறாங்கல்ல.
சரி, இப்போ தமிழக வெற்றி கழகத்தினர் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு புதுசு, புதுசுன்றதால வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு புதுசாக இருக்கும், எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாது. அதே போல் காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து நல்லா தெரியும். எப்பவுமே காவல்துறை அதிகாரிகள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க. ஸோ அந்த வகையில் கரூர்லேயும் வந்து செயல்பட்டுருக்காங்க. அவர்கள் நினைத்திருந்தால் ஒரு நல்ல இடத்த கொடுத்துருக்க முடியும்.
இந்த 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 மாதிரி அசம்பாவிதமே வந்து நடந்திருக்காது. ஸோ திமுக தரப்பு என்ன எதிர்பார்த்ததோ அது நடந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். இது வேண்டுமென்றே பண்ணாங்க திமுக தரப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லை. எப்படி சொல்றேன்னா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினாங்க, இக்கட்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரியான அசம்பாவிதம் நடந்தது. ஒருவேளை உழவர் சந்தையை தவிர்த்து அந்த ரவுண்டானா பக்கத்தில் இருக்கிற இடத்த கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரியான அசம்பாவிதங்களை தவிர்த்திருக்க முடியும். ஸோ இதை வந்து எதிர்காலத்தில் தவெக தொண்டர்களும் வந்து புரிஞ்சு கொள்வாங்க, அதன்படி செயலாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் அதை வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஏன் வந்து நைட்டில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, அந்த ரிப்போர்ட்லாம் கொடுத்தாங்களா, ஏன் திடீர்னு வந்து அவங்க வந்து உடல்கள்லாம் வந்து அப்புறப்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வைக்கிறாங்களே, இந்த கேள்வி குறித்து உங்களுடைய பதில்?
ஆக்சுவலாக போஸ்ட்மார்ட்டம் வந்து ஒரு டைமிங் இருக்குது. ஈவினிங் 5 மணிக்கு மேலே பண்ணக்கூடாது, இல்லை 6 மணிக்கு பண்ணக்கூடாதுன்னு ஒரு டைம் இருக்குது. அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான கேஸ் இதெல்லாம் அப்படியே நீங்கள் வச்சு லைக் டிலே பண்ண பண்ண இந்த பிரச்சனையோட வீரியம் வந்து ரொம்ப அதிகமாகும். அதனால் வந்து அந்த பாடி எந்த அளவுக்கு அஜித்குமார் கேஸ் மாதிரின்னு வச்சுங்களேன், எந்த அளவுக்கு வந்து பாடியை சீக்கிரமாக டிஸ்போஸ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே முடியும்.
அஜித்குமார் கேஸ் மாதிரி.
ஸோ அதனால தான் வந்து தொடர்ந்து இரவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணது. ஸோ அதை நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. சென்சிட்டிவான விஷயம், சட்ட ஒழுங்கெல்லாம் கருத்தில் கொண்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க.
இப்போ விஜய் அவர்களை குறித்தும் அதே மாதிரி தவெக குறித்தும் வந்து தொடர்ந்து விமர்சனங்களை வைக்கிறாங்க. நேரடியாக போய் பார்க்கல, விஜய் அவர்கள் வந்து இன்னும் கருத்து சொல்லலை, அறிக்கையை மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, ப்ரெஸ் மீட்டை சந்திக்கல அப்படிங்கிற விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பதில் என்ன சார் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும்?
அது நிறைய பேர் சொல்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்து அவர் மேலேயும் சிறு சிறு விமர்சனங்கள் இருக்குது.
இல்லை அங்கேயே இருந்திருக்கணும், கரூர்லேயே தங்கியிருக்கணும், திருச்சியிலே தங்கியிருக்கணும்.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக அவர் அங்கேயே இருந்திருந்தா ஒரு ஹோட்டலில் போய் தங்குறாரு, அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி போயிட்டு எல்லாம் நிற்பாங்க. அதே போல் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்துடும். ஸோ விஜய் அவர்கள் எடுத்த முடிவு வந்து சரியான முடிவு. அதே போல் அவர் செய்தியாளர்கிட்ட வந்து சந்தித்து இரங்கல் இல்லைன்னா அனுதாபங்களை நான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கேன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கணும். ஸோ அவர் வந்து செய்த சென்னைக்கு வந்தது ஒரு நல்ல விஷயம்தான். ஓகேங்களா? அதை வந்து நிறைய பேர் குறை சொல்கிறாங்க. ஒரு அரசியல் தலைவராக வந்து நீங்கள் அவர் பார்க்கவே இல்லை. இப்போ சிஎம் போய் பார்க்குறாரு, சிஎம்க்கு இருக்கிற பாதுகாப்பு அவருக்கு இருக்கா? அந்த ப்ரொடக்ஷன் அந்த ப்ரோட்டோக்கால் அவருக்கு இருக்கானா? இல்லை. ஓகேங்களா? அங்கே அங்கே அந்த அந்த விஜய் அவர்கள் வந்து அந்த மருத்துவமனைக்கு போயிருந்தா என்ன வேணால் நடந்திருக்கலாம், எந்த அசம்பாவிதம் வேணால் நடந்திருக்கலாம்.
ஓகே.
அவர் அவாய்ட் பண்ணது நல்லது. அவர் வந்து இனிமேல் வந்து செய்தியாளர்களை வந்து சந்திக்க கற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ போஸ்டர்கள் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க, தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பயுமே வந்து எங்கேயாச்சும் போறாருன்னா அங்கே வந்து முதல் நாளே வந்து ஆளும் அரசு தரப்புல இருந்து திட்டங்களை வந்து போஸ்டர் அடிக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அவரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த போஸ்டர் குறித்தும் அதே போல கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கும் உங்களுடைய பதில் என்ன சார்?
இல்லை, கைது செய்யப்பட மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா போஸ்டர் வந்து ஒரு பேட் இமேஜ் வந்து கிரியேட் பண்ணும். இப்போ சமூக வலைதளங்களில் வந்து நாம் அவங்க ட்ரை பண்ணாங்க முடியல. ஏன்னா ஒவ்வொரு இப்போ சமூக வலைதளங்களுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க, அதே போல் போஸ்டருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க. அது வந்து மக்கள் மனதில் போய் நிற்கும். ஓகேங்களா? இப்போ போஸ்டர் ஓட்டுறது என்னென்னா, ஓ விஜய் அந்த மாதிரி பண்ணிட்டாரு, அது மக்களை போய் நிலைநிறுத்து, மக்கள் மனதில் போய் நிலைநிறுத்துக்கு தான் அந்த மாதிரியான ஒரு போஸ்டரு.
மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா ஆளும் கட்சியாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கைது செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு அப்படி கைது செஞ்சால் வந்து அந்த அந்த ஆதரவு வந்து விஜய் பக்கம் திரும்பிடும். ஸோ அதை வந்து திமுக தரப்பு வந்து செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த விசாரணை எப்படி சார் போகும்? இப்போ வந்து ஆளும் அரசு தரப்புல இருந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு நபர் விசாரணை அப்படின்ட்டு போயிருக்காங்க. தவெக தரப்புல வந்து வந்து நீதிமன்றத்தை நாடுறதா சொல்றாங்க. அவங்க வந்து நீதிமன்றத்தின் வழியாக, நீதிபதி வழியாக வந்து வந்து விசாரணை தேவைன்னு கேட்குறாங்க. சில பேர் வந்து சிபிஐ விசாரணைக்கு வேணும்னு சொல்றாங்க. annamalai அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க. இது வந்து தமிழ்நாடு அரசு, திமுக ஆளும் அரசு, அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காவல்துறை இது சம்பந்தப்பட்ட மாதிரி இருக்கும்போது இந்த விசாரணை எப்படி இருந்தால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இந்த விசாரணை வந்து முழு சுதந்திரமாக நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அருணா ஜெகதீசன் அவர்கள் ஏற்கனவே இந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூட்டில் வந்து இருந்தாங்க. ஸோ அந்த ஆணையம் வந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. அந்த ஆணையத்தோட ரிப்போர்ட்டை இந்த அரசாங்கம் வந்து சரியாக செயல்படுத்தலை. அதில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட நிறைய அதிகாரிகளுக்கு வந்து பதவி உயர்வு வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த விசாரணை ஆணையம் அமைச்சு இதில் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாலும் இதை திமுக அரசாங்கம் எப்படி செயல்படுத்த போகுது? இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி கொடுத்துருவாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து விஜய் தான், விஜய் மேல் தவறு இருக்குது அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா தேர்தல் நேரத்தில் தேர்தல் பக்கம் வரும்போது அது விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இமேஜை வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த காலகட்டங்களில் எலெக்ஷன் வருதுன்னா நெருக்கத்தில். ஸோ இதெல்லாம் மனதில் கொண்டு பார்க்கும்போது விசாரணை ஆணையம் வந்து சுதந்திரமாக நடக்கலாம், அவங்க வந்து உண்மையை சொல்லலாம். பட் அதை வந்து இவங்க எப்படி போர்ட்ரேட் பண்ண போகிறாங்க திமுக அரசு என்பது தான் இருக்கு.
இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்பு வரை எதுவுமே இந்த மாதிரியான மிகப்பெரிய அளவிலான ஒரு பலி எண்ணிக்கைங்கிறது இல்லை. இப்போ விஜய் அவர்களுடைய மாநாட்டில் இப்படி நடக்கும்போது விஜய் அவர்களுக்கு இது நெகட்டிவ், அரசியல் ரீதியாக இதுக்கு பிறகு வந்து மாநாடுகள் இந்த மாதிரியான கூட்டங்கள் நடத்த முடியாது, இதன் பிறகு வந்து அரசியலில் அவருக்கு வந்து ஒரு சரிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவமாக மக்கள் பார்க்குறாங்க அப்படின்ட்டு ஆளும் தரப்புலன்னு சொல்கிறாங்க. அது குறித்து உங்களுடைய
இல்லை, விஜய் அவர்கள் வந்து இது வேண்டுமென்றே செஞ்சிருந்தா அதை நானே எடுத்திருப்பேன். நடந்தது ஒரு விபத்து. அப்படி இருக்கும்போது திமுக அரசாங்கமும் திமுக என்ற கட்சியும் அவங்க சோசியல் மீடியாவும் அவருக்கு ஆதரவான பத்திரிகையாளர்களும் அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா விஜய் தான் காரணம்னு சொல்லிட்டு அவரை ப்ளேம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு கில்ட்டி ஆகிடும் அவங்களுக்கு. ஐயோ நம்மளால தான் நடந்துருச்சா, நம்ம இனிமேல் கட்சியை ஆரம்பிக்கணுமா, கட்சியில் வந்து தொடரணுமா, இல்லை வெளியே போகணுமா, தேர்தல் பரப்பு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு மன ரீதியான ஒரு அழுத்தத்தை விஜய் அவர்களுக்கு வந்து இங்கே இருக்கிற ஆளும் கட்சி தருகிறது. விஜய் அவர்கள் வந்து அதை பொருட்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு அரசியல் கட்சி இப்போது செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதும் சரி, கலைஞர் karunanidhi அவர்கள் இருக்கும்போதும் சரி, எத்தனையோ துப்பாக்கி சூடுகள் நடந்திருக்கு, எத்தனையோ என்கவுண்டர்கள் நடந்தது. அவங்க என்ன கட்சியை விட்டா போயிட்டாங்க. அதெல்லாம் வேண்டுமென்றே செய்யப்பட்டது. ஆனால் இது விபத்து.
நிறைய பேர் வந்து அரசியல் கொலைகள் நிறைய நடந்திருக்கு அந்த அந்த காலகட்டங்களில். ஸோ இது விபத்தாக இருக்கும்போது விஜய் அவர்கள் வந்து இதிலிருந்து பாடம் கற்றுக்கணும். இது அவருக்கு ஒரு அனுபவம். ஸோ எப்படி சொல்கிறது, ஒரு காட்டுக்கு போனால் வந்து முழுவதுமாக வந்து மலர்களும் கொடிகளும் செடிகளும் இருக்காது, முட்புதர்களும் இருக்கும், இந்த மாதிரி மோசமான மிருகங்களும் இருக்கும். ஸோ அதை நாம் எப்படி கடந்து வரோம் என்பதுதான் முக்கியம். இது வந்து விஜய் அவர்கள் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு இனி வரும் நாட்களில் இந்த மாதிரி நடக்காமல் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கிற ஒரு கட்சியாக வந்து தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு தவெக தொண்டர்களும் வந்து இனி வரும் காலங்களில் அப்படி நடந்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.